அது ஒரு அழகான காடு. அந்த அழகான காட்டுக்குள்ள மிக்கோ டிக்கோன்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு இருந்தாங்களாம். அப்போ மிக்கோ சொன்னா,
டிக்கு டிக்கு, இன்னைக்கு நமக்கு நிறைய பனானா கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படியே சொல்ற? அப்ப சரி பாப்போம். வாவ், அங்க பாரு எவ்வளோ பனானாஸ் அங்க இருக்குது. சரி டிக்கு, அங்க நிறைய பனானாஸ் இருக்கு, நம்ம ஷேர் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே? முடியாது, முடியவே முடியாது, எல்லாமே என்னோடது. ஆமா, நான் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன், அதனால இது எல்லாமே என்னோடது. நீ சீக்கிரம் எல்லாம் புரிஞ்சுப்பன்னு நான் நம்புறேன் டிக்கு. ஆ, ரொம்ப டேஸ்டா இருக்கு. ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பாவம் அந்த மிக்கோ ரொம்ப கவலையோட பார்த்துக்கிட்டு இருந்தான், ஃப்ரெண்டு தனக்கு தராம தானே சாப்பிட்டு இருக்கான்னு. அந்த நேரம்னு பார்த்து அந்த காட்டுக்குள்ள ஒரு பயங்கரமான புயல் வந்துடுச்சு.
போச்சு, எவ்வளோ பனானாஸ் எல்லாமே போயிடுச்சு. ஐயோ போச்சு. கவலைப்படாத டிக்கு, நீ கவலைப்படாத, நான் உனக்கு என்னோடதுல இருந்து உனக்கு தரேன். ஓகே? நான் உனக்கு கொடுக்கவே இல்லை, ஆனால் நீ எனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறியே. ஃப்ரெண்டுன்னா அப்படிதான், நீ ஒன்றும் கவலைப்படாத, சரியா?
அங்கேருந்து ஒரு அழகான பறவை ஒன்று வந்து இறங்குச்சு.
இதுக்கு தான் மற்றவங்களுக்கும் கொடுத்துட்டு சாப்பிடணும். ஏன்னா ஷேரிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். சரிதானே?
ஆமா ஆமா, அது சரிதான். சரி ஓகே, இனிமே நம்ம எல்லாத்தையும் ஷேர் பண்ணி சாப்பிடலாம், சரியா? ஆமா, ஷேர் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. அப்பதான் நாமளும் நல்லா இருப்போம், கூட இருக்கவங்களும் நல்லா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க.
So kids, sharing is caring.